RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ரெண்டு சூனியக்காரிகளும் மோதிக்கிறாங்க. கனித்திருவை பொறுத்தவரை எப்பவுமே அந்த சோத்தை வச்சுதான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா சாப்பாடை வச்சு கேவலமா கேம் ஆட முடியாது அப்படிங்கறத நீயா சொல்ற? சாப்பாடை வச்சு கேம் பிளே பண்ண தொடங்குனதே நீ தானம்மா. எப்படி மத்தவங்க சாப்பாட்டுல விளையாடுறது உன்னால முடியாதா? ஒரு டீமையே சாப்பிட விடாம உப்பு போட்டு சோத்தை வேஸ்ட் பண்ணவதான் நீ அப்படி பேசுறியா? இதை நாங்க நம்பிட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு சைடு சாண்ட்ராவை பொறுத்தவரை நான் தாண்டா இந்த சீசனோட நடிப்பு அரக்கி, அது மட்டும் இல்லாம பெரிய சூனியக்காரிடா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஆக்டிங்லாம் பார்க்கும்போது வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே மாமா விக்ரம், ஆமாங்க, இந்த மாமா விக்ரம பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேருக்கு காதல் கண்டென்ட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுப்பாரு. என்டர்டைனர் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே பெருமைப்படுத்திக்கிறாரு. அதே நேரத்துல இவருக்கு ஏதாவது வேலை கொடுத்துட்டாங்க அப்படின்னா தலைவரை பொறுத்தவரை காண்டாயிருவாரு. அப்படி இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை பல சர்ச்சைகள் கிளம்பி இருக்கு. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை நேற்று ராத்திரி நடந்ததுதான் முதல்ல காட்டுறாங்க. இந்த இடத்துல கார்டன் ஏரியால கிச்சன் டீம்ல இருக்கிற கனி, பாரு, திவ்யா, சாண்ட்ரா இந்த 4 பேருமே உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அதாவது நம்மளை பொறுத்தளவுல எல்லாருக்குமே சமைச்சு கொட்டிக்கிட்டு இருக்கோம், நம்மளால முடிஞ்ச என்டர்டைன்மெண்ட் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் நமக்கு எதிரணிகள் வந்து பாயிண்ட்ஸ் தர மாட்டேங்காங்க. கிளீனிங் டீமை பொறுத்தளவுல எந்த வேலையும் கிடையாது. ஒரு வாட்டி கிளீன் பண்றானுங்க, அதுக்கப்புறமா அவனுங்களை பொறுத்தளவுல என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனா நம்ம வேலை அப்படி கிடையாது. எப்பவுமே எல்லாரும் கேட்கறதையும் சமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு அதுக்கான டைம் கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் யோசிச்சு தானே அவங்க பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம கையில இருக்கிற ஆயுதத்தை பயன்படுத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. இந்த இடத்துல கனித்திருவ பொறுத்தளவுல நம்ம சாப்பாடுலாம் கை வைக்க கூடாது, எல்லாருக்குமான சாப்பாடை கரெக்டா பொங்கி வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வக்கனையா பேசுறாங்க. அந்த இடத்துல திவ்யா போட்டாங்க பாருங்க ஒரு போடு. ஆமாங்க கனியக்கா, நீங்க இந்த டாஸ்க் தொடங்கும் போதே சொன்னீங்கக்கா, நம்மளை பொறுத்தளவுல டாஸ்க்ல எல்லாருக்குமே சரியா சமைச்சு கொடுக்கணும், அதே நேரத்துல நமக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கல அப்படின்னா ரவை கஞ்சி மட்டும் தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல, அதை தான் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னடா நம்ம கொடுத்த கத்தியை நமக்கு எதிராகவே திருப்புறாளே அப்படிங்கிற மாதிரி கனி திரு திருன்னு முழிக்கிறாங்க. வேற லெவல்ல கேம் பிளே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த இடத்துல திவ்யா இப்படி சொல்லும் போது கனிக்கு பதில் சொல்லவே முடியல. எதுக்காகனா கனியோட ஐடியா தான் இதுவே. இந்த ஐடியாவை தான் நாளைக்கு நாங்க ஃபாலோ பண்ண போறோம், அதாவது கனியோட ஐடியாவை தான் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படிங்கறத கிச்சன் டீம் முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை டாஸ்க் பஸ்ஸர் அடிச்சிருது. அதுக்கப்புறமாவும் கிச்சன் டீம்ல இருக்கிற திவ்யாவா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் யூனிஃபார்ம் போடாம இருக்கிறாங்க. அதே நேரத்துல கிளீனிங் டீமா இருக்கட்டும் பாத்ரூம் டீமா இருக்கட்டும் யூனிஃபார்ம்லாம் போட்டு டாஸ்க்கு ரெடியா அவங்க என்ன ஃபன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை என்னப்பா டாஸ்க் தொடங்கிருச்சு, இன்னுமே கிச்சன் டீம்ல இருக்கிறவங்க யூனிஃபார்ம் போடாம இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த இடத்துலயும் மாமா விக்ரம பொறுத்தளவுல சார் நாங்க சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா கிச்சன் டீம்ல இருக்கிற கனியை பொறுத்தவரை கிச்சன் மேடைகளை கிளீன் பண்ணி தாங்க அப்படிங்கிற மாதிரி கிளீனிங் டீம் கிட்ட சொல்றாங்க. அந்த இடத்துல மாமா விக்ரம பொறுத்தவரை நாங்கெல்லாம் கிளீன் பண்ணி தர முடியாது, உங்க டீமே இன்னும் யூனிஃபார்ம் போட்டு ரெடியாகவே இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்க சொல்ற வேலைகளை என்னால செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொல்றாரு. அந்த இடத்துக்கு சாண்ட்ரா வர்றாங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை யூனிஃபார்ம் முதல்ல போடுங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்ல, சாண்ட்ராவை பொறுத்தவரை நீ சொல்லி நான் போடணுமாடா அப்படிங்கிற மாதிரி திமிரா நடந்துகிட்டு இருக்காங்க. கனியுமே சாண்ட்ரா கிட்ட சொல்றாங்க, நீங்க யூனிஃபார்ம் போடாதனால நான் சொல்ற வேலைகளையும் கிளீனிங் டீம் செய்ய மாட்டேங்காங்க, நீங்க முதல்ல யூனிஃபார்மை போடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் ரேஸ் பண்றாங்க சவுண்ட. சாண்ட்ராவை பொறுத்தவரை கனிகிட்டையுமே அதே திமிரோட தான் பேசுறாங்க. என்னையும் பேச விடுங்க, அவங்க சொல்றாங்க அப்படிங்கறதுக்காக என்னால உடனே எல்லாம் யூனிஃபார்ம்லாம் போட முடியாது, நான் போடுவேன் போட மாட்டேன்லாம் சொல்லல அப்படிங்கிற மாதிரி கனியை பொறுத்தளவுல நீங்க யூனிஃபார்ம் முதல்ல போட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டா பேசுறாங்க. அதுக்கப்புறமா சாண்ட்ரா வந்து யூனிஃபார்ம் போடுறாங்க. சரி, அதை அப்படியே விட்டாலும் பரவாயில்ல, அந்த இடத்துலயும் இந்த வக்ரம் விக்ரம பொறுத்தளவுல பாட்டு பாடி அவங்கள எந்த அளவு ட்ரிகர் பண்ண முடியுமோ அந்த அளவு ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது நல்லவன் மாதிரி வேஷம் போடுற கேடு கட்டவன் தான் இந்த மாமா விக்ரம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, காமெடி அப்படிங்கிறது மத்தவங்களை சிரிக்க வைக்கிறதா இருக்கணுமே தவிர மத்தவங்களை மார்க் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் கேவலப்படுத்துற மாதிரியும் இருக்கக்கூடாது. அதுதான் அவனை பொறுத்தவரை காமெடி அப்படிங்கிற மாதிரி அவன் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த இடத்துல கனியை பொறுத்தவரை யார் யாருக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் சமைச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பார்வா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நேத்து வரைக்கும் கனியை பொறுத்தவரை நமக்கு பாயிண்ட் சரியா தரல, அதனால நம்ம வேலைகளை நம்ம சரியா செய்யக்கூடாது, டிலே பண்ணி தான் அவங்க தர்ற ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல கனியை பொறுத்தளவுல நான் அன்னை தெரசா அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேவலமான டிராமா போடுறாங்க. ஆமாங்க, அது டிராமா அப்படின்னே சொல்லலாம். கனிதான் நமக்கு ஒழுங்கான மார்க் கொடுக்கல அப்படின்னா இவங்க எல்லாரையும் சாப்பாடுல தான் அடிக்கணும், அதாவது ரவை கஞ்சி மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முடிவு பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல நான் எல்லாருக்கும் எல்லாமே செஞ்சு கொடுப்பேன்ப்பா, நான் ஒரு அன்னை தெரசாப்பா, அன்பின் மறு உருவம்ப்பா, கனிவானப்பா அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக இந்த சூனியக்காரி கனியை பொறுத்தளவுல செம கேம் பிளே பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கிச்சன் டீமை பொறுத்தளவுல மத்தியானத்துக்கு ரசம் தான் எல்லாருக்குமே காமன் ஃபுட்டா சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. கனியை பொறுத்தளவுல கெஸ்டா இன்னைக்கு ஒரு நபர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க, கெஸ்டுக்காக நான் சிக்கன் சமைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சமைக்கிறாங்க. இந்த இடத்துலயே பார்வா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், அதே மாதிரியே சாண்ட்ராவா இருக்கட்டும், கனியை பொறுத்தளவுல வேற மாதிரி கேம் ஆடுறாங்க. எல்லாருக்காகவும் தான் சிக்கன் சமைக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க. கனி வந்து ஆனா இவங்க கிட்ட இல்ல அவங்களுக்கு ரசம் மட்டும்தான், இது கெஸ்டுக்காக தான் சமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த சிக்கனையும் போட்டு சமைச்சு வச்சிடுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய கலவரம்லாம் நடந்துச்சுங்க. அதாவது சாண்ட்ராவை பொறுத்தளவுல எப்பா நம்ம எல்லாருக்கும் சமைச்சு கொட்டிக்கிட்டு இருக்கோம், இருந்தாலும் நமக்கு பாயிண்ட்ஸ் தர மாட்டேங்கிறாங்க. கிளீனிங் டீமை பொறுத்தவரை வேலை எதுவுமே செய்யாம பாட்டு பாடிக்கிட்டு என்டர்டைன் பண்ணிக்கிட்டு அவனுங்க பாயிண்ட்ஸ் அள்ளிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு அவனுங்களுக்கு வேலை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்து வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல வீடு ஃபுல்லா பரப்பி விடுறாங்க. இது பார்க்கும்போது பல பேருக்கு இரிட்டேட் ஆயிருக்கலாம், இல்லைன்னா சொல்ல. ஆனா இந்த இடத்துல சாண்ட்ராவோட ஒரு திட்டம் வந்து நியாயமானது மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆமா தானுங்க, பாத்ரூம் டீமா இருக்கட்டும், கிளீனிங் டீமா இருக்கட்டும், அவங்கள பொறுத்தவரை வேலைகள் எதுவுமே கிடையாது. அவங்க இடத்துக்கு வர்றவங்களை என்டர்டெயின் பண்றது மட்டுமே அவங்களோட வேலையா இருக்குது. அதே நேரத்தில் கிச்சன் டீமை பொறுத்தவரை முழுக்க முழுக்க கிச்சன்ல நின்று வேலை பார்த்தாதான் மற்றவங்களுக்கு சாப்பாடே கொடுக்க முடியும். அந்த வகையில மற்ற ரெண்டு டீமு கூட கம்பேர் பண்ணும்போது கிச்சன் டீம்ல வேலை அதிகம் அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. கிளீனிங் டீமை பொறுத்தவரை வேலை எதுவுமே பண்ணாம தான் கடந்த 2 நாட்களா என்டர்டெயின் பண்ணி பாயிண்ட்ஸ் அதிகமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல சாண்ட்ரா வந்து கிளீனிங் டீமுக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு கான்செப்டை கொண்டு வந்தது கேமின் அடிப்படையில சரியான ஒண்ணு அப்படிங்கறத என்னோட கருத்து. இதுல பல பேர் வந்து மாற்று கருத்து சொல்லலாம். ஆனா என்ன பொறுத்தவரை கிளீனிங் டீமை பொறுத்தவரை வேலை எதுவுமே பண்ணாம தான் கடந்த 2 நாட்களா கடந்து வந்திருக்காங்க. அந்த வகையில இன்னைக்காவது வேலை கொடுத்தாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே பார்க்கும்போது செம ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவங்க 4 பேர் சேர்ந்து இருக்கிற எல்லாரையுமே ட்ரிகர் பண்றாங்க. சில இடங்கள்ல சாண்ட்ரா கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணது மட்டும்தான் இரிட்டேட்டா இருந்துச்சு தவிர மற்ற நேரங்கள்ல இவங்க பண்றதை பார்த்து விக்ரம்லாம் செம காண்டாகிறாரு. லே இதெல்லாம் கிளீன் பண்ணாதீங்கடா, இவங்க சொல்ற வேலைகள் எதுவும் செய்யாதீங்கடா, இவங்க எல்லாம் கேவலமா நடந்துக்கிறாங்கடா, ஃபன்னுனா என்னன்னு தெரியாம நடந்துக்கிறாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எப்பா உன்னை கிச்சன் டீம்ல போட்டு எனக்கு ஜூஸ் தா, காப்பி தா, சாப்பாடு தா, மத்தியான சாப்பாடு தா, காலைல சாப்பாடு தான் சொன்னா நீ ஃபன்னுல என்னத்தை கிழிச்சிருப்ப? ஒன்னையும் கிழிச்சிருக்க மாட்ட. ஆனா உன்னை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள செமையா மாமா வேலை பாக்குற, அதே நேரத்துல இப்படிப்பட்ட வேலைகள் வரும்போது செமையா இரிட்டேட் ஆற, அடுத்தவங்களை மார்க் பண்ற, இரிட்டேட் பண்ற, இது எல்லாம் பண்ணிட்டு நான் தான் உலக மகா உத்தமம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பை போடுற பாத்திரியா. உண்மையாவேங்க எனக்கெல்லாம் விக்ரம பார்த்தா சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தவரை தன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக ரொம்பவே போலியா நடிக்கிறார் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன சின்ன விஷயத்துல கூட அவர் எவ்வளவு ட்ரிகர் ஆறாரு, அடுத்தவங்களை எவ்வளவு மார்க் பண்றாரு, அடுத்தவங்களை எவ்வளவு கேவலப்படுத்துறாரு, எல்லாத்தையும் பண்ணிட்டு காமெடிக்காக பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு டேக் குத்துறாரு. இதுதான் நம்மளால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, தங்கச்சி தங்கச்சின்னு வியானா கிட்ட பழகிட்டு அவளோட கேமையே திசை திருப்பி விட்டுட்டாரு. இப்போ வியானாவை பொறுத்தவரை முழுசா எஃப்ஜே பின்னாடி மட்டும்தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ வியானாவோட கேம் மாறினதுக்கு காரணம் யாரு? வக்ரம் தாங்க. வக்ரம் இல்லைங்க, மாமா தாங்க. இந்த சீசனோட மாமா தான் காரணம், அதாவது விக்ரம் தான் காரணம். சரி, என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தவரை நீண்டுகிட்டே போகுது. கிளீனிங் டீமை பொறுத்தவரை நாங்க கிளீன்லாம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள கெஸ்டா பூர்ணிமா என்ட்ரி கொடுக்குறாங்க. பூர்ணிமாவை பார்க்கும்போது பிரதீப் ஆண்டனியோட வெளியேற்றம் தான் எனக்கெல்லாம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, 7வது சீசனை பொறுத்தவரை மாயா கேங் பண்ணாத அட்டுழியம் கிடையாது. உண்மையாவே பூர்ணிமா வந்து தனியா கேம் ஆடி இருந்தாங்க அப்படின்னா அந்த சீசனோட டைட்டில் வின்னரா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருந்த போட்டியாளர் தான். அவங்க கிட்ட அவ்வளோ டேலண்ட் இருந்துச்சு, டாஸ்க்லாம் செமையா பண்ணுவாங்க, இல்லைல்லாம் சொல்லல. அதுக்கப்புறமா மாயா கூட சேர்ந்தாங்க. இந்த சூனியக்கார கும்பலை பொறுத்தவரை முழுசா ஒரு ஆணோட வாழ்க்கையை கெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேம் ஆடி தான் வெளியே போனாங்க. இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் பூர்ணிமா திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, உள்ள வந்ததுக்கு அப்புறமா கூட என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு மாயா தான் எனக்காக எல்லா இடத்துலயும் தோள் கொடுத்துருக்கா, நான் தப்பு பண்ணா கூட தட்டி கேப்பா அப்படிங்கிற சொல்றாங்க. எல்லாருமே ஒன்னா சேர்ந்து தானப்பா எல்லா தப்பும் பண்ணீங்க, மக்கள் எல்லாரும் கழுவி ஊத்தியுமே நாங்க தான் சரி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வர சொல்லிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா. உங்களுக்கு தொழிற்கட்டு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இன்னைக்கு பூர்ணிமாவோட என்ட்ரி மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருந்துச்சு. வந்த உடனே Bigg Boss வீட்டை மிஸ் பண்றேன், Bigg Boss ஓட குரலை மிஸ் பண்றேன் அப்படிங்கிற சொல்றாங்க. ஏமா நீ கேம் ஆடுற வரைக்கும் Bigg Boss மதிக்கவே இல்லையம்மா, இப்போ இந்த வீட்டை மிஸ் பண்றேன்னு வேற சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம பூர்ணிமா எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட எல்லோ மூவிக்கான ப்ரொமோஷனுக்காக தான் வந்திருக்காங்க. அந்த பேருக்கு விளக்கமா பாசிட்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாசிட்டிவிட்டிக்கும் உனக்கும் தான் சம்பந்தமே இல்லையே, நீ தான் முழு நெகட்டிவிட்டி ஆச்சே, பாசிட்டிவிட்டியை பத்தி நீ பேசுறியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் பூர்ணிமாவோட என்ட்ரி ரொம்பவே கலகலப்பா இருந்துச்சு. அவங்களுமே இந்த டாஸ்க்ல பங்கு பெறுற மாதிரி 3 அணிகளுக்கும் அவங்க வேலை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த வேலையின் அடிப்படையிலான சம்பளத்தை கொடுக்குறாங்க. அதாவது பாத்ரூம் டீமை பொறுத்தவரை செமையா என்டர்டெயின் பண்ணாங்க, என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க, அதனால அவங்களுக்கு 2 பாயிண்ட் கொடுக்குறேன். அதே நேரத்துல கிளீனிங் டீமை பொறுத்தவரை செமையா என்டர்டெயின் பண்ணாங்க, அதே நேரத்துல வேலையை சரியா பண்ணல, அதனால அவங்களுக்கு 1 பாயிண்ட் தான். கிச்சன் டீமை பொறுத்தவரை செமையா சமைச்சு சூப்பரா சாப்பாடு தந்தாங்க, அதுக்காக அவங்களுக்கு 3 பாயிண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க. அதாவது இன்னைக்கு பல கலவரங்கள் வரும்போதும் கிச்சன் டீமை எல்லாருமே கழுவி ஊத்திருப்போம். அதுலயும் குறிப்பா சாண்ட்ராவா இருக்கட்டும், பாருவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தவரை ஓவரா பண்ணிட்டாம்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே திட்டி தீர்த்திருப்பீங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கிச்சன் டீமை பொறுத்தவரை முழுக்க முழுக்க வேலைகள் இருக்குது. இந்த கிளீனிங் டீம்ல விக்ரம் என்னத்தை வேலை செஞ்சாரு? ஒன்னும் பண்ணல, என்டர்டெயின் மட்டும் தான் பண்ணாரு. இன்னைக்கு ஒரு நாள் இவங்க வேலை கொடுத்ததுக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காரு. முதல் நாளே இதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த டாஸ்கோட ஒஸ்ட் பெர்ஃபார்மரா கண்டிப்பா இந்த கிளீனிங் டீம் தான் வந்திருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் வேலை கொடுத்ததெல்லாம் தப்பு இல்லை. அதே நேரத்துல நான் யூனிஃபார்ம் போட மாட்டேன், இப்பதான் போடுவேன் அப்பதான் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி கிச்சன் டீமோட ஹெட்டா இருந்த சாண்ட்ரா நடந்துகிட்ட விதம் கேவலம் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றுக்கிறதுமே இல்லை. என்னதான் இருந்தாலும் பூர்ணிமா பொறுத்தவரை பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க படத்துக்கான ஏவி எல்லாமே போட்டு காட்டுறாங்க. அந்த படம் வெற்றி பெற போட்டியாளர்கள் எல்லாருமே வாழ்த்துக்கள் எல்லாமே தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பூர்ணிமா Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் டீமை பொறுத்தவரை கிடைச்ச 3 பாயிண்ட கொண்டாடி தீர்க்கிறாங்க. அதாவது எங்களோட அருமை பெருமை வந்து வந்த கெஸ்ட்டுக்கு தான் தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் வயிறார சமைச்சு போடுறோம், எங்களுக்கு நீங்க பாயிண்ட்ஸ் கொடுக்கல, எங்க வேலையை நீங்க மதிக்கவே இல்லை, வந்தவங்களுக்கு கூட தெரியுது நீங்க எல்லாம் மதிக்கவே இல்லை, எங்களுக்கு இன்னைக்கு தான் 3 பாயிண்ட் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்களை பொறுத்தவரை பாட்டு பாடி என்டர்டெயின் பண்ணி செமையா என்ஜாய் பண்ணாங்க. பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இதை கூட வக்கரத்தால தாங்கிக்கவே முடியல. இந்த வக்கரம் விக்ரம பொறுத்தவரை அடுத்தவங்களோட கேமை கெடுத்து தான் நீங்க பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமா பாட்டு எழுதி பாடுறாரு. அதாவது இவருக்கு மார்க் பண்றது கை வந்த கலை, அதை தான் காமெடி அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அவர் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விக்ரம் கனி இந்த 2 பேருமே சேர்ந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்றாங்க. அந்த ஸ்கிரிப்டை பொறுத்தளவுல கனி வந்து தெரியாம ஒரு பேய் வீட்டுல போய் சிக்கிக்கிறாங்க. அந்த பேய் வீட்டுல 3 பேய்கள் இருக்குது.
கனியோட ஆயுதம் வந்து அன்பு, அன்பை பயன்படுத்தி அந்த பேய்களை மனுஷனா மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி கனி முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட். இந்த வக்ரத்தை பொறுத்தளவுல வக்ரம் இல்லாம எப்படிங்க எழுதுவாரு? அவரை பொறுத்தளவுல அந்த 3 பேய்களை சொல்றது பாரு, திவ்யா, சாண்ட்ரா, இந்த 3 பேரையும் ஓமையை வச்சுதான் இவர் ஒரு ஸ்கிரிப்டை கிரியேட் பண்றாரு. இதை பார்த்த உடனே கிச்சன் டீம்ல இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிருது, விக்ரமை பொறுத்தளவுல நம்மளை இழிவுபடுத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு ஸ்கிரிப்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு கனியை திவ்யா வந்து எங்களை கேவலப்படுத்துற மாதிரி ஸ்கிரிப்ட்ல நீங்க எப்படி நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு கனியை பொறுத்தளவுல அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, இதெல்லாம் நார்மலா நடந்ததுதான், உங்களை யாரையுமே அவர் டார்கெட் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறாங்க. கனி இவ்வளவு பச்சையா புழுவுறீங்களே கனி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமாவும் கனியை பொறுத்தளவுல நம்ம என்னதான் சமைச்சு வச்சாலும் இன்னைக்கு போட்டியாளர்கள் யாருமே சாப்பிடுறதுக்கு தயாரா இல்லை அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்லி 5 நிமிஷத்துக்குள்ள எல்லாருமே தட்டை தூக்கிட்டு சாப்பிட வந்துடுறாங்க. அதாவது கிச்சன் டீமை பொறுத்தவரை சாப்பிட எல்லாரும் வந்தாலுமே மெதுவா அவங்கள வெயிட் பண்ண வச்சுதான் சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணியிருந்தாங்க, கனி உள்பட. ஆனா இந்த இடத்துல கனியை பொறுத்தவரை திடீர்னு அன்பை பொழியறாங்க. எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சாப்பாடுக்கு காக்க வைக்க கூடாது, என்னால இந்த டீம்ல எல்லாம் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி கோவம் போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து கனிகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என்னக்கா டீமை விட்டு வெளியே வந்துட்டீங்களாக்கா, ஓகேக்கா நீங்க என்டர்டெயின் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. உடனே கனியை பொறுத்தவரை நான்லாம் டீமை விட்டுலாம் வெளியே வரல, என்னை பொறுத்தவரை கிச்சன் டீம்ல இருக்கிறவங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன், ஆனா எல்லாருக்குமே நான் சாப்பாடு பரிமாறுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்து சாப்பாடு பரிமாறுறதுக்கு போறாங்க. அந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே எங்களுக்கு சிக்கன் குழம்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. வாங்க போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி கனி கொடுக்குறாங்க. கனி உங்களோட பிளானே இதுதானே கனி. அதாவது கிச்சன் டீம்ல இருக்கிற எல்லாருமே ரசம் வைப்போம் அப்படின்னு சொல்லும் போது நான் சிக்கன் வந்து கெஸ்ட்டுக்காக தான் சமைக்க போறேன் அப்படின்னு சொல்லி மொத்த சிக்கனையும் சமைச்சு வச்சதே நீங்க தான். அதாவது உங்களோட பிளானை பொறுத்தவரை நான் இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணி எல்லாருக்குமே நான் சாப்பாடு கொடுப்பேன், நான் தான் இந்த Bigg Boss வீட்டோட அன்னை தெரசா அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக தான் நீங்க இப்படி ஒரு பிளான் போட்டீங்க அப்படிங்கிறது பாக்குற எல்லாருக்குமே தெரியும். அதை தான் இந்த கிச்சன் டீம்ல இருக்கிற மீதமுள்ள போட்டியாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. நேத்து வரைக்கும் சாப்பாடுல கேவலமா கேம் விளான்னு சொன்னவங்க தான் கனி. இன்னைக்கு அவங்க நல்லவங்க, நம்ம எல்லாரும் கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணியிருக்காங்க. பாக்குறதுக்கே கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே கனியுமே இதுதான் என்னோட கேவலமான கேம் பிளே அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஏக்கா நீங்க வந்த நாள்ல இருந்தே சாப்பாடை வச்சு கேவலமா தாங்க கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. உப்பு போட்டதுல இருந்து சோத்தை திருடி வச்சு அன்பு கேங்குக்கு கொடுக்கறது வர தொடர்ந்து நீங்க சாப்பாடை வச்சு கேவலமா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அதை நீங்களே ஒத்துக்கிட்டது சந்தோஷம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த பிரச்சனையை பண்ணி கனியை பொறுத்தவரை திரும்பவும் அவங்களோட அன்பு கேங்கை உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது அன்பு கேங்கை உடைக்க போறோன்னு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த சாண்ட்ரா, கனி, திவ்யா இந்த 3 பேருமே தனியா ஒரு குரூப்பை தொடங்கி அன்பு கேங்க உடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின், பாரு இந்த 4 பேரும் தான் அந்த கூட்டணியில இருக்காங்க இல்லை தவிர மீதி எல்லாருமே கனியோட அன்பு கேங்ல தான் ஒன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அன்பு கேங்க உடைக்க முடியாதுப்பா, அன்பு தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி கனி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க Bigg Boss வீட்டுக்குள்ள.
அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது இந்த டாஸ்கோட கடைசி ஸ்கோர் பாயிண்ட் இதுதான், எந்தெந்த அணிக்கு எவ்வளவு பாயிண்ட் கொடுக்க போறீங்க அதை வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இந்த இடத்துலயும் ஒரு பிரச்சனை கிளம்புது. அதாவது எந்த டீம் முதல்ல போய் அவங்களோட பாயிண்ட்ஸை கொடுக்க போறாங்க அப்படிங்கறதுல ஒரு பிரச்சனை போகுது. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல கிச்சன் டீம் வந்து நாங்க முதல்ல போகவே மாட்டோம்ப்பா, நீங்க தானே முதல்ல சாபுத்திரி போட்டு முடிவு பண்ணீங்க, இன்னைக்கு அப்படி பார்த்தோம் அப்படின்னா நாங்க மூணாவது தானே சொல்லணும், இன்னைக்கு எதுக்கு இந்த ரூல்ஸை மாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்றாங்க. அதாவது இந்த டாஸ்க் தொடங்கும் போதும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தளவுல சாபுதிரி போட்டு முடிவு பண்ணிடுவோம், எந்த டீம் முதல்ல போய் சொல்லணும் அப்படிங்கறத நம்ம முடிவு பண்ணிடுவோம் அப்படிங்கிற முடிவு பண்றாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா முதல் நாள் வந்து கிளீனிங் டீம் அவங்களோட ஸ்கோரை சொல்றாங்க. ரெண்டாவது நாள் வந்து பாத்ரூம் கிளீனிங் அணி வந்து அவங்களோட ஸ்கோரை சொல்றாங்க. மூணாவது நாளான இன்னைக்கு தான் பிரச்சனையே கிளம்புது. உடனே Bigg Boss பொறுத்தவரை நீங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி சொல்லுங்கப்பா அப்படிங்கிற சொல்லிடுறாரு. உடனே இந்த வார கேப்டனா இருக்கிற எஃப்ஜே பொறுத்தவரை 3 அணிகளோட கேப்டனையும் ஒன்னா கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது கிளீனிங் டீமா இருக்கட்டும் இல்லைன்னா பாத்ரூம் கிளீனிங் டீமா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல முதல் 2 நாட்கள்ல முதல் தடவை வந்து ஸ்கோரை சொல்லிட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து கிச்சன் டீம் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அவரோட முடிவை சொல்றாரு. இருந்தாலும் சாண்ட்ராவை பொறுத்தளவுல அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுப்பா, நாங்க கடைசியா தான் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இடையில குறுக்க பாருலாம் பேசுறாங்க. இதை பார்த்த எஃப்ஜே பொறுத்தளவுல கிச்சன் டீமுக்கு நீங்க கேப்டனா இல்லைன்னா வேற யாராவது கேப்டனா, உங்களெல்லாம் உப்புக்கு சப்பா தான் வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாரு. இருந்தாலும் அதுக்கப்புறமாவும் இந்த சர்ச்சைகள் போகுது. ஒரு கட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா பாரு எஃப்ஜே இவங்க 2 பேருக்கு இடையில வாக்குவாதம் அதிகமாகுது. அந்த இடத்துல எஃப்ஜே பொறுத்தவரை பாரு கிட்ட பேசுறதுக்கு முடியாம சாண்ட்ரா கிட்ட கோவப்படுறாரு. அதாவது நீங்க கேப்டன் கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு, நீங்க போய் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராவை அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிடுறாரு. அதுக்கப்புறமாவும் Bigg Boss பொறுத்தவரை என்னப்பா முடிவு பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கப்புறமா எஃப்ஜே பொறுத்தவரை சாண்ட்ரா கிட்ட பேச்சுவார்த்தையை நடத்துறாரு. அதாவது வாங்க நீங்க வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. உடனே சாண்ட்ரா வந்து நீ தான் நான் கேப்டனே இல்லைன்னு சொல்லிட்டல, மறுபடியும் எதுக்காக நான் வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வீம்புல உட்கார்ந்துருக்காங்க. எஃப்ஜே பொறுத்தவரை என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாம நான் வேணா மன்னிப்பு கேட்கிறேன், உங்க காலில் விழுறேன் அப்படிங்கிற மாதிரி காலில் எல்லாம் விழுறாரு. இதெல்லாம் ஓவர் சீன் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, அவனை பொறுத்தவரை அந்த இடத்துல பேசவே இல்லை. எதுக்காகனா அவன் பண்ணதுதான் தப்பு அப்படிங்கிறது அவனுக்கே புரிஞ்சிருச்சு. அதாவது கிச்சன் டீம்ல இருக்கிற பாரு பேசுனதுனால கேப்டனா இருக்கிறதுக்கு சாண்ட்ராவுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுற எஃப்ஜே Bigg Boss வீட்டுல இருக்கிற பாரு கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ஒரு தலையா எல்லா போட்டியாளர்களையும் சரிசமமா பார்க்க வேண்டிய எஃப்ஜே வந்து பாரு கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் விருப்பம் உள்ள நபர்கள்கிட்ட மட்டும்தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. இந்த இடத்துல இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற எவனுமே எப்ப அப்ப நீ கேப்டனா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கூட எழுப்பல. இருந்தாலும் கடைசியா பார்த்தோம் அப்படின்னா இப்ப காலெல்லாம் விழுந்த உடனே கிச்சன் டீமை பொறுத்தவரை சரிப்பா நாங்களே வந்து முதல்ல சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்கள பொறுத்தவரை 2 டீமுக்குமே 0 பாயிண்ட்ஸ் தான் கொடுப்போம்பா, உங்களை பொறுத்தவரை எங்களோட உழைப்பை நீங்க மதிக்கவே இல்லை, அதனால உங்களுக்கு 0 பாயிண்ட்ஸ் தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அதே நேரத்துல பாத்ரூம் டீமுக்கு 2 பாயிண்ட் கொடுக்குறாரு. அடுத்ததா வர்ற ரம்யா வந்து கிச்சன் டீமுக்கு அதே மாதிரி 0 கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் கிளீனிங் டீமுக்கு 1 பாயிண்ட் கொடுக்குறாங்க. ஒட்டு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா கிளீனிங் டீம் தான் பாயிண்ட்ஸ் அடிப்படையில் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த டாஸ்க்ல ஸ்டார் பெர்ஃபார்மரா, அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மரா அந்த அணி தான் தேர்வு செய்யப்படுறாங்க. அந்த அணியில இருக்கிற 5 பேரும் தான் அடுத்த வார தலைவர் போட்டியில் கலந்துக்க போறாங்க. அதே மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வான கிச்சன் டீமை பொறுத்தவரை ஒஸ்ட் டீம் அப்படிங்கிற மாதிரி பேட்ஜை நெஞ்சில குத்திட்டு தான் அடுத்த அறிவிப்பு வர நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இப்படி இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின் இந்த 3 பேரும் உட்கார்ந்து பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ராவை பொறுத்தவரை எஃப்ஜே என்ன பார்த்து என்ன பேசுனா, இவங்க கேப்டனே கிடையாதா, உப்புக்கு சப்பானியா தான் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லல, வேற ஏதோ ஒரு வார்த்தையும் சொன்னானே அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவை பொறுத்தவரை ரொம்பவே டென்ஷனா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரஜினை பொறுத்தவரை உப்புக்கு சப்பானி அப்படிங்கிற வார்த்தை மட்டும் தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இத்தோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாண்ட்ராவை பொறுத்தவரை எப்படி கேம் ஆடுறதுன்னே தெரியாம ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைய நடந்த சீசன்லயே சாண்ட்ரா மாதிரி ஒரு ஒஸ்டான போட்டியாளரை நம்ம இதுவரையா பார்த்திருக்கவே முடியாது. அந்த அளவு சாண்ட்ராவை பொறுத்தவரை ரொம்பவே கோவப்படுற மாதிரி இருக்காங்க, ரொம்பவே நல்லவங்க மாதிரி பேசுறாங்க, வீக்கெண்ட் எபிசோட்ல குழந்தை மாதிரி பேசுறாங்க, செம ஆக்டிங்கை போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசனோட நடிப்பு அரக்கி அப்படின்னா அது சாண்ட்ரா. அதே நேரத்துல பல சூனியக்காரி வேலைகளையும் Bigg Boss வீட்டுக்குள்ள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கனித்திருவை பொறுத்தவரை நல்ல மாதிரி வேஷம் போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, கிச்சன் டீம்ல இருக்கும்போது நம்ம சாப்பாடுல கை வைக்கணும், அவங்களுக்கு இப்படிதான் சாப்பாடு கொடுக்கணும், லேட்டா தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசின கனி வந்து திடீர்னு ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சு நான் தாண்டா அன்னை தெரசா, சாப்பாடுல எல்லாம் விளையாடக்கூடாதுடா, சாப்பாடுலாம் கை வச்சா எனக்கு கோவம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நல்ல வேஷம் போட்டதெல்லாம் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை சூனியக்காரி கனிக்கும் சூனியக்காரி சாண்ட்ராவுக்கும் இடையில நடந்த மோதல்கள் தான் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சீசனை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? எல்லா கலிசடைகளையும் ஒன்னா தூக்கி போட்டு 50 நாள் ஆகியும் இவர் தான் வெற்றியாளர் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியாத ஒரு நிலைமையில தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். எவனுக்கு ஓட்டு போட, எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அப்படிங்கிறதே தெரியாம தான் இருக்குது. இருந்தாலும் உங்களை பொறுத்தளவுல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.